பேப்பர் எடுத்தாலே கொலை கொல்லை, நகையை இங்கிட்டு தூக்கிட்டு ஓடனா, நகையை அறுத்துட்டு ஓடனா. அப்பப்பா காலம் ரொம்ப மாறி போச்சுப்பா. டேய் ஏன்டா எதிர்த்து உட்காந்துருக்க? இல்லப்பா, கீதா ஈவினிங்கும் வந்து பிக்கப் பண்ணிக்க சொன்னாப்பா, அவளை கூப்பிட போகணும்ல. டேய் நான் போய் கூட்டிட்டு வரேன்டா. இல்லப்பா, அவ என்னைய தான் வர சொன்னா, அப்ப நான் தானே போகணும். ஏய் உனக்கு உடம்பு சரியில்லடா, இப்படியே நீ எப்படி வண்டி ஓட்டிட்டு போவ? மேற்கொண்டு முடியாம வந்துட போகுது. இல்லப்பா, அவ என்னைய வர சொன்னா, கண்டிப்பா நான் தான் அவளை கூட்டிட்டு வரணும். ப்ளீஸ்ப்பா, நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். பத்து நிமிஷத்துல இங்கே தானே இருக்கு, போய் கூட்டிட்டு வந்துடுறேன், அப்புறமா வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். டேய் நான் சொல்றது கேளுடா. டேய் நான் சொல்றது கேட்க போறியா இல்லையா? டேய் இவனுக்கு கீதா பைத்தியம் பிடிச்சிருச்சு போல. சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கான், கீதா கூப்பிட போகணும் கீதா கூப்பிட போகணும்னு. நான் உடம்பு மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா அவனுக்கு? வரட்டும்.
ம், இவ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கா? கம்பெனி பஸ் அங்கே இருக்கு, இங்கே நின்றுட்டு பல்ல இழிச்சிட்டு நிற்கிறா, என்னவா இருக்கும்? ஏய் கீதா, கீதா, என்ன எவ்வளோ பக்கத்தில் கூப்பிட்றோம் அப்பயும் திரும்பவே மாட்டேங்கிறா. முன்னாடி போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். என்ன வெறிக்க வெறிக்க எப்படி பார்க்குறா என்னைய? இவன் நிற்கிறது தெரியாம நான் பாட்டுக்கு சிரிச்சுட்டு நின்றுட்டு இருக்கேன். என்ன என்னையவே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க? இல்லை, கம்பெனி பஸ் அங்கே நிற்கிது, மேடம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வா, கம்பெனி பஸ் அங்கே நிற்கிதுன்னு எனக்கு தெரியுமே. சரி வேற என்ன? இல்லடி, இங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். உனக்கு என்ன வந்துச்சு? நான் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆத்தி, இவளுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், அப்புறம் என்னை கிண்டல் பண்ணியே சாவடிச்சிருவா. இங்கே நின்று நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ வீட்டுக்கு கிளம்பல? நான் கிளம்புறது இருக்கட்டும், இன்னும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா கம்பெனி பஸ் போயிருண்டி. போகட்டும் தானே இங்கே நிற்கிறேன். மா, கம்பெனி பஸ்ஸில் என் புதுசாக ஆள் சேர்ந்துருக்கனால இடம் இல்லையா, அதனால இன்னைக்கு ஒரு நாள் என்னைய வெளியே டிரான்ஸ்போர்ட்டில் போக சொன்னாங்க. அப்படியா? என்கிட்ட யாரும் ஒன்றும் அப்படி சொல்லலையே. ஆமாம், நீ என்ன டிரான்ஸ்போர்ட்ல வர? நீ உன்னோட ஓன் வெஹிக்கலில் வர்ற, அப்புறம் எப்படி உன்கிட்ட வந்து சொல்லுவாங்க? நான் டிரான்ஸ்போர்ட்டில் வர்றதுனால என்கிட்ட சொன்னாங்க. அப்படியா? இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு வரவே இல்லையே. ஐயோ, இங்கே நின்றுட்டு உயிர் எடுக்காம கிளம்புறியா? சரி வாடி, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன். <laughs> உன் கூட எனக்கு வர தெரியாமையா இருக்கு. நான் எங்கள் அத்தான் கூட போகலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தா இவ வேற நொய்யி நொய்யின்னு. ஏய் வாடி, திரு திருன்னு என்ன முடிச்சுக்கிட்டு இருக்க? நான் கூட்டிகிட்டு போய் விட்டுறேன் உன் வீட்டில். இல்லை பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். என்ன ஆட்டோ பிடிச்சி போறியா? ஆமாம், எப்போ பாரு நான் கூப்பிடும்போதெல்லாம் நீ வரவே மாட்டே. நான் இப்போ தான் போனேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதை சொல்லுவேன். எதுக்குப்பா நீ உன் பெட்ரோல் காசை நீ மிச்சம் பண்ணிக்க, நானே காசு கொடுத்து ஆட்டோலேயே போய்க்கிறேன். ஏய் நிஜமாலுமே அப்போ பாதி தூரம் வந்திருப்பேன்டி. உனக்கெல்லாம் போய் நான் பெட்ரோல் காசுலாம் பார்க்காம எத்தனை வாட்டி ஓட்டிருக்கேன். பொசுக்குடி இப்படி சொல்லிவிட்ட. ஐயோ, இவ போய் தொலைய மாட்டா போலயே. நீ என்னை இப்படி சொல்லிட்டீல, நீ கண்டிப்பா என் வண்டியில தான் ஏறணும் பார்த்துக்கோ. என்ன நீ வா. ஐயோ வேணாண்டி. ஏன் வேணாம்? பரவாயில்லடி, நான் போய்க்கிறேன், நீ போ. ஜோ, எத்தனை வாட்டி சொல்றது இவள்கிட்ட. ஏய் உன் அத்தை வந்துட்டாருடி.
என்ன அத்தா வந்துட்டாரா? சரிடி பாய், நான் கிளம்புறேன்.
கீதா வா போலாம்.
ஆ அத்தா அந்த வந்துட்டேன் அத்தா. அப்ப இவ இம்புட்டு தூரம் வெயிட் பண்ணது அவ அத்தானுக்காக தானா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். பா என்னம்மா நடிக்கிறா, அத்தான் கூட தான் போறேன்னு சொல்ல வேண்டியதானே, அம்புட்டு ஈகோ. ஐயோ ஐயோ, ஆனாலும் நீ உன் அத்தான் கூட போறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கனா, அப்ப நீ முரளியை ஏத்துக்கிட்டேன்னு தானே அர்த்தம். அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னை ஏமாத்திட்டு போனா எனக்கு என்ன, நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் கீதா. ஏன் மாமா ஏன் இப்படி பண்ணீங்க? நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? என் அர்ஜுன் மாமா என்னைக்குமே என்னை விட்டுட்டு போக மாட்டாருன்னு நான் நினைச்சேன். ஆனா அம்மா சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதனாலதான் எங்ககிட்டலாம் நீங்க ஒழுங்கா பேசாம இருந்தீங்களா? யார் அந்த பொண்ணு? ஒருவேளை அன்னைக்கு பேசினாலே அவளா இருக்குமோ? ஏன் மாமா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? இப்ப அம்மா அளவுக்கு தெரிஞ்சு ஊரே சந்து சிரிக்க போகுது. ஏன் மாமா என்னை எப்படி காயப்படுத்துறீங்க? பாப்பா, நம்ம அப்பா இப்படி பண்ணுவார்னு நீ யோசிச்சு பார்த்திருக்கியா? நான் இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. உண்மையாலுமே எனக்கு இன்னமும் நம்பவே முடியல பாப்பா. உங்க அப்பா வந்தோன்னே தான் நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்.
கையில என்னாச்சு? ஏன் இப்போ அழுதுட்டு இருக்க?
ஏன் மாமா நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்?
என்ன பேசுற நீ?
நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன், யார் மாமா அந்த பொண்ணு?
எந்த பொண்ணு?
ஆத்தங்கர ஓரமாக ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசினாதான் நான் கேள்விப்பட்டேன்.
கையில் அது அது
ப்ளீஸ் மாமா, என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லிடுங்க.
என்ன மன்னிச்சிரு கயல்.
அப்போ நீங்க?
இல்லை கயல், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், நான் அவளை எதுவுமே பண்ணலை. ஆனால் அவ தான் நான் அவளை கெடுத்ததா சொல்லி என்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு இருக்கா கயல்.
என்ன என்ன மாமா என்னென்னமோலாம் சொல்றிய? என்னதான் நடந்துச்சு? நீங்க நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு?
இல்லை கயல், நான் எதுவும் பண்ணலை, சத்தியமாக சொல்கிறேன்டி. உன்னை தவிர யாரும் என் மனசில் இல்லை. ஆனால் அவ நான் வீடியோ ஆதாரம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறா. ஒன்று நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுமா, அப்படி இல்லைன்னா அவளுக்கான செலவை நான் செய்யணுமா? என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறா தெரியுமா? நான் எந்த தப்புமே பண்ணலை கயல், ப்ளீஸ் என்னை நம்பு. நான் உனக்கு சத்தியமாக துரோகம் பண்ண மாட்டேன் கயல்.
மாமா
யார் என்ன சொன்னாலும் சரி, நீ மட்டும் என்னை நம்பு கயல். நீயும் என்னை நம்பாமல் விட்டுட்டீன்னா அப்புறம் என் வாழ்க்கையில் என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம். நான் விரும்பி அவளெல்லாம் நான் எதுவுமே பண்ணலை கயல். நான் அவளை ஒன்றுமே பண்ணலை, அவ்வளோதான்.
நான் நம்புறேன் மாமா. என் அர்ஜுன் மாமா என்னைக்குமே எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க அழாதீங்க.
இல்லை கயல், இதை உன்கிட்ட சொல்லாமல் இருந்தது தப்பு தான். ஆனால் சொல்கிறதுக்கான தைரியம் எனக்கு வரல. இதை நீ எப்படி எடுத்துப்பியோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே நான் விட்டுட்டேன். ஆனால் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த விஷயம் ராஜாவுக்கும் இப்போ தெரியும்.
என்ன, ராஜாவுக்கு தெரியுமா? அப்ப அவருக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்லை கயல், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து தான் அவன் என்கிட்ட பேசினான். அவன் திவ்யாவோட டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்தான். அவளோட கேரக்டரே சரியில்லை, அவள் சரியான பணப்புடுங்கியா இருக்கா, உங்களை தவிர இன்னும் ரெண்டு பேரு கூட கான்டாக்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னான். உண்மையாலுமே என் மேலே எந்த தப்பும் இல்லை கயல். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிடாத கயல். நான் உனக்காக தான் இருக்கேன் கயல்.
இல்லை மாமா, நான் நம்பலை. அம்மா தான் வந்து பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. அப்பயே நான் உங்களுக்கு சாதகமாக தான் பேசினேன். இப்போவும் சொல்கிறேன், உங்கள் மேலே எந்த தப்பு இருக்காதுன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே தான் இருந்தது. இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம் தான் கயல். ஆனால் நீ இதை எப்படி எடுத்துப்பியோன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன் கயல். சத்தியமாக என்னோட சுண்டு விரல் கூட அவன் மேலே பட்டது கிடையாது. அவள் ஏதோ வீடியோ ஆதாரம்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னான். கண்டிப்பாக சொல்கிறேன், அது என்னோட ஃபேஸை போட்டு மார்ஃபிங் பண்ணி வச்சிருக்காளோ என்னமோ. அதில் இருக்கிறது நான் இல்லை கயல்.
எனக்கு புரியுது மாமா, நீங்கள் அழுகாதீங்க.
இல்லை கயல், இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம தான் நான் இவ்வளோ நாளாக மனசில் போட்டு குலுங்கிக்கிட்டே இருந்திருக்கேன்.
பரவாயில்ல மாமா, விடுங்க. அவளை நான் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
இப்போவும் பணத்தை கேட்டு தான் என்கிட்ட வந்தா. பணம் வேணும்னா அவளுக்கு என்னதான் நல்லா தெரியுது. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் என்னால் பணங்கள்லாம் கொடுக்க முடியாதுன்னு. இருந்தாலும் அவள் என்னை மிரட்டிட்டு போறா. ஃபோட்டோவையும் வீடியோவையும் உன் ஒய்ஃபுக்கு அனுப்பி விட்ருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போனா கயல். நான் உனக்காக வச்சிருந்த மூணு லட்சத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ என்கிட்ட ஒரு காசு கூட இல்லை கயல்.
சரிங்க மாமா, நீங்கள் ஃபஸ்ட்டு அழுகிறத நிறுத்துங்க.
ப்ளீஸ் கயல், என்னை நம்பு.
நான் நம்புகிறேன் மாமா.
உண்மையாலுமே என் மேலே எந்த தப்புமே இல்லை கயல்.
நான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் யார் என்ன பேசினாலும் திருப்பி ஒரு வார்த்தை பேசிடாதீங்க.
ம் சரி கயல்.
என்னாச்சத்தா? பார்த்தாத்தா என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க?
கீதா, என்னால முடியல.
என்ன முடியலையா?
ஆமா கீதா, எனக்கு.
என்னத்தான் உடம்பெல்லாம் இப்படி சுடுது? இதோட தான் என்னை கூப்பிட வந்தீங்களா?
ஆமா கீதா,
சரி, நீங்கள் முதல்ல வாங்க, வீட்டுக்குள்ளார போவோம்.
என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல.
அத்தான், என்னை அப்படியே பிடிச்சிக்கிட்டே மெதுவாக வாங்க.
ம் சரி.
நாரப்பையன் சொல்கிற பேச்ச கேட்குறானா? எல்லாம் திமிரு எடுத்து ஆடுது. அதுக்கு என்ன இஷ்டமோ அதுபடிதான் நடக்குது. நாரப்பையன் நாரப்பையன். சே, அப்படியே கீதா கீதான்னு பின்னாடியே வாழை பிடிச்சிக்கிட்டு ஓடுறான். இவன் ஏன் மகனா அப்படின்ற டவுட் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. சரியான இந்த பையன் அவன் உடம்ப பாப்பானா இப்படி சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த மேனா மினிக்கு அவளுக்கு வேலை தான் முக்கியம். தான் புருஷன் தானே, அவனுக்கு உடம்பு சரியில்லை என்ன ஏதுன்னு பார்ப்போம் கவனிப்போம், அந்த எண்ணம்லாம் அவளுக்கு கிடையாது. மினிக்கிட்ட ஆஃபீஸுக்கு போறதுக்கு மட்டும்தான் தெரியும். ம் வரட்டும் அவ இன்னைக்கு இந்த டைம் ஆயிடுச்சு, வர நேரம் தான். இன்னைக்கு அவளுக்கு கேட்குற கேள்விக்கு துண்டைக்கான துணியக்கான இங்கேருந்து ஓடிடணும். ஆத்தி என் புள்ள எடுபத்த சிறுக்கி பத்த மவளே, என் புள்ளையே என்னடி சண்டை எம்பிட்டு சோர்வா வந்து நிக்கிறா. பார்க்கவே என் மனசு எம்பிட்டு கஷ்டப்படுது தெரியுமா? அத்தை எனக்கு ஒண்ணும் தெரியாத அத்தை. வாய மூடுடி. காலையில தான் அவன்கிட்ட மீன்கிட்டு போனேன், அப்ப தெரியலையா அவனுக்கு காலையில இருந்து ஜுரம். என்ன காலையில இருந்து ஃபீவரா? அப்படியே நடிக்காத. என்ன நடந்தாலும் சரி, யாரு எக்கேடு கெட்டு போனாலும் சரி, உனக்கு ஓ வேலை தான் முக்கியம். எப்ப நீ என் வீட்டுக்குள்ளார கால் எடுத்து வச்சியோ அப்பையில இருந்து என் மகன் உன்னையே தாண்டி சுத்தி சுத்தி வரா. ஆனா இப்ப அவன் இப்படி படுத்த படுக்கையா படுக்க வச்சுட்டியடி. அத்தை நான் எதுவுமே போதும் நிறுத்து. உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு உனக்கு எம்புட்டு ஓடி ஓடி போய் பார்த்தவன். அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன ஏதுன்னு பார்த்துருக்க மாட்டேன். உனக்கு அவனை பத்தி என்ன கவலை இருக்கு?
மா, எதுக்குமா தேவையில்லாம அவளை திட்டிக்கிட்டு இருக்க?
பாத்தியா எம்புட்டு உடம்பு சரியில்லாதலையும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். இந்த பயலெல்லாம் என்ன சொல்றது?
என்ன சத்தம் இங்க? டேய் மகனே முரளி, என்னடாச்சு?
மாமா என்னன்னு தெரியல, மயக்கம் போட்டு கீழே விழுவுற மாதிரி போயிட்டாரு. நான் தான் அவர் இப்படி கைத்தாங்களா கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்.
பாத்துமா, வந்து உள்ளார வந்து படிக்க வை.
போதும் ஆட்டம்லாம், இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டி இந்த மாதிரி ஆட்டம் ஆடி என் மகனை கொன்னு போட்டுடலான்னு பாக்குறியா? சத்தியமா சொல்றேன், நீ இருக்கிற வரைக்கும் என் மகனுக்கு என்னைக்குமே நிம்மதி கிடையாது.
ஏய் கஸ்தூரி, உன் மகனுக்கு தானே உடம்பு சரியில்லை, அவனை தூங்க விடாம இப்பதான் வாக்குவாதம் ரொம்ப முக்கியம் பாரு.
என்னங்க? ஆமா.
கீதா நீ வாமா, நீ அவனை கூட்டிட்டு வந்து ரூம்ல படுக்க வைமா.
ஆ சரிங்க மாமா. எப்ப பாரு என்னைய திட்டுறதுலையும் என்னை அடக்கிறதுலையும் இருங்க. உங்க மகனுக்கு இம்புட்டு உடம்பு சரியில்லையே, அதுவும் ஒத்த மகனை தான் நம்ம பெற்று வச்சிருக்கோம். அவனுக்கு இப்படி ஒரு கேடு வந்து கிடக்குதே, அதை என்ன ஏதுன்னு பாக்காதீங்க. என்னைய மட்டும் வந்து சத்தம் போட வந்துருங்க. ஏன்னா நான் தான் லூஸ் இல்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் வட்டிக்கு விடுறவதான் இருந்தாலும் தாய் பாசம்னு ஒண்ணு இருக்கு. அது என்னைக்கா இருந்தாலும் மாறவே மாறாது. முரளி ஏன் புள்ள.
இங்க பாரு, சும்மா அழுது நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். இந்த மாதிரி அழுது நாடகம் ஆடி உன் பிள்ளைய திரும்பி உன் கையில வச்சுக்கலான்னு பாக்குறியா? அது மட்டும் என்னைக்கும் நடக்காது. உடம்பு சரியில்லாத பிள்ளைக்கு ஒரு கஞ்சி கூட வச்சு கொடுக்க துப்புல உனக்கு. நீ வந்து கீதாவை பேச வந்துட்ட. முதல்ல நல்ல புத்தி என்ன ஏதுங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லலாம். என்ன?
எப்ப பாரு அவளுக்கு சப்போர்ட்டு. இப்ப முடியாம கிடக்குறது யாரு? இவன் தானே. இப்ப இவன் தான் வந்து பாத்துக்க போறா பாருங்க. நானும் பார்க்க தானே போறேன். எப்படி இருந்தாலும் என்கிட்ட வந்து தானே ஆகணும். அப்ப வச்சுக்கிறேன் உங்க ரெண்டு பேத்துக்கும். ம் நீங்க செத்த நேரம் உட்காந்துருங்க அத்தான். காலையிலேருந்து சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ கஞ்சி குடிச்சேன் கீதா, அப்பா தான் வச்சு கொடுத்தாரு.
சரி நீங்க இருங்க, உங்களுக்கு நான் ஏதாவது சூப் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கீதா.
ஏன் வேற என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
எங்க அம்மா பேசுனது தப்பு தான், நீ எதுவும் மனசுல
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தான். ஃபர்ஸ்ட்டு உங்க உடம்ப பார்ப்போம் என்னன்னு. ஏன் காலையிலேருந்து என்கிட்ட சொல்லவே இல்லை? சொல்லியிருந்தா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பேன்ல.
இல்லை கீதா. உனக்கு உடம்பு முடியாம போய் இப்பதான் நல்லா இருக்கு.
ஆஃபீஸுக்கு வேற லீவ் போட்டியா? சரி, என்னால் ஏன் உனக்கு சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
என்ன அத்தா நீங்கள்? உங்களை நான் அப்படி நினைப்பேனா? எனக்கு உடம்பு முடியாதப்ப என்னை எப்படி கவனிச்சுக்கிட்டீங்க? இப்போ உங்களுக்கு உடம்பு முடியாதப்ப நான் அந்த அளவுக்கு கவனிச்சுக்கணும்ல. அப்படி நடந்துக்காத போது தானே அத்தை இப்படி பேசுகிறாங்க. அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. எனக்கு கோவம்லாம் உங்கள் மேலே தான். நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை?
சாரி கீதா, நான் தெரியாம சொல்லலை.
சரி விடுங்க. இனிமேட்டு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லணும்.
ம் சரி கீதா, என்னால் உட்காந்துருக்கவே முடியல. நான் செத்த நேரம் படுத்திருக்கேன்.
ஆ, ரெஸ்ட் எடுங்க. நான் உங்களுக்கு கஞ்சியோ ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி கீதா.